ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் நண்பர் தோழி ராஜி. இன்றைக்கி வந்துங்க நம்ம வந்துட்டு வாழ்க்கையில் வந்துட்டு ஏதாவது ஒரு வழிகளை தேடி நம்ம ஓடிட்டே இருக்கோம். இங்கே போனால் ஒரு வழி கிடைக்குமா, அங்கே போனால் ஒரு வழி கிடைக்குமா, இல்லை எல்லாரும் சொல்கிறதையும் நம்ம கேட்குறோம், இந்த மாதிரி செய்யுங்க ஒரு வழி கிடைக்கும், இங்கே போனால் நம்ம பிரச்சனை தீரும், இப்படி ஒன்று ஒன்றே ஒன்று ஒன்றே நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம வாழ்க்கையில் நம்ம ஓட்டங்கிறது நிற்காமல் ஓடிட்டே இருக்குது. சரிங்களா? அதற்கு தகுந்தாற் போல் நம்ம ஒரு ஒரு கிழமைகள்லையும் ஒரு ஒரு விஷயத்தை கடவுளை நம்பி நம்ம முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம். இப்போ அது மாதிரி சித்தர்கள் குறிப்பில் இப்போ சொல்லியிருக்க இந்த விஷயன்றது பார்த்தீங்கன்னா, மலையாட்ட க கஷ்டம் இருந்தாலும், மலை போல பிரச்சனை இருந்தாலும் அது பனி போல விலகிவிடும், அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயந்தான் இது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு யாரை நினச்சி பண்ண போகிறோம்னா பைரவரை நினச்சி நம்ம பண்ண போகிறோம். பைரவருக்கு வந்துட்டு காலத்தை மாற்றக்கூடிய சக்தி வந்து அவர்கிட்ட இருக்குது. சரிங்களா? நம்ம வந்து காலத்தால் மாற்ற முடியாத ஒரு பிரச்சனையில கூட நம்ம இருக்கோம், நம்ம தலையெழுத்தே இப்படி ஆயிடுச்சுன்னு நீங்கள் நினச்சாலும் கூட அதையும் கூட மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி வந்து பைரவருக்கு இருக்குது. சிவனோட ஒரு அம்சம்தான் நம்ம பைரவர். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், பைரவர் நினச்சா எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் சரி பண்ண முடியும். அந்த பைரவரை நினச்சி நம்ம செய்ய போகிற அந்த விஷயங்கிறது எந்தெந்த நாளில் செய்யணும், எப்போ செய்யணும், இது எந்த மாதிரி முறைகளில் செய்யணுங்கிறது நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக சொல்லியிருக்கேங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பாருங்க, நம்மளோட சிஸ்டர் ஒருத்தவங்க வீட்டில் வராகி அம்மா செஞ்ச ஒரு சூப்பரான ஒரு மிராக்கிள் இது. இது வந்து என்னென்னா, வீட்டில் மேலே செவுத்துல நம்ம ஃபேனெல்லாம் மாட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு இடத்துல வந்துட்டு வராகி அன்னையோட முகம் வந்து தெரிஞ்சிருக்கு. இவங்க எதேச்சியாக மேலே பார்க்கும்போது ரெண்டு கண்ணு அப்படியே அம்மாவோட உருவம் மாதிரியே நம்மளை பார்க்க மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி இவங்க பார்த்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. இப்படி தான் இந்த பொசிஷன் வந்து இருந்திருக்கு க்ராஸாக. நான் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக திருப்பி வச்சு காமிக்கிறேன். ஏன்னா அந்த சிஸ்டர் சொல்லும் போதே, சிஸ்டர் இதை வந்து ஸ்ட்ரைட்டாக திருப்பி வச்சு பாருங்க, அப்போ தான் அம்மாவோட முகம் வந்து நல்லா தெரியும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு அனுப்பியிருந்தாங்க. திருப்பி பார்த்தா அதே போல் அம்மாவோட முகம் வந்து அதில் தெரிஞ்சுது. இப்போ உங்களுக்கு நான் திருப்பி காமிக்கிறேன். இங்கே பார்க்குறீங்கல்ல, ஒரு கண்ணு இன்னொரு கண்ணு லேசாக இருக்குது. வராகி அன்னையோட முகம் வந்து அந்த செவுத்துல வந்து தெரிஞ்சிருக்கு மேலே. உங்களுக்கும் வந்து இந்த கண்கள் வந்து தெரியுது, வராகி அன்னை போல தான் இருக்குன்னு ஃபீல் ஆச்சுன்னா சந்தோஷமாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சரிங்களா? இப்போ நம்ம செய்ய போகிற முறைக்கு பொருள் ஏதாவது வேணுமா, என்னென்ன பொருள் வேணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ நமக்கு தேவையான பொருளுங்கிறது நீங்கள் பிக்சரில் பார்த்துட்டு இருப்பீங்க. வசம்பு. வசம்பு எப்போவுமே பூஜை அறையில் வைங்க. இன்னொன்று என்னென்னா, வசம்பு வீட்டில் வைக்கிறனால எப்பேற்பட்ட கெட்ட எண்ணங்களோடு நம்ம வீட்டுக்குள்ளே யார் வந்தாலும், ஒரு கண் திருஷ்டியோ, ஐயோ இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்களே, அந்த மாதிரி கெட்ட எண்ணங்களோட வரவங்களோட அந்த கெட்ட எண்ணங்களோட அந்த அதிர்வலைகள் நம்மளை பாதிக்காது. சரிங்களா? இந்த வசம்பு வந்து நம்ம வீட்டில் இருக்கனால, அதனால தான் பூஜை அறையில் ஒரு வசம்பு வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது. இந்த வசம்பு ஏற்கனவே வீட்டில் இருந்துச்சுன்னா அதுவே போதும். அந்த வசம்பை வந்து நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த முறையை செய்யறதுக்கு வந்து என்னென்ன கிழமையில செய்யணும்னு சொல்லிடுறேன். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை.
செவ்வாய்க்கிழமை ஆறு மணிக்கு மேலே நம்ம வீட்டில் தீபம் வைக்கிறது வந்து வழக்கமாக வச்சுருப்போம். இந்த ஆறு மணிக்கு மேலே ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி வர டைம் இருக்குது. மாலை நேரம் தான் இந்த பரிகாரம் வந்து செய்யணும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செய்யலாம். செவ்வாய்க்கிழமை விட்டவங்க வியாழக்கிழமை அன்னைக்கு செய்யலாம். வியாழக்கிழமையும் விட்டவங்க ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு செய்யலாம். வாரத்தில் மூன்று நாள் இந்த பரிகாரம் நீங்கள் செய்யலாம். வாரத்தில் மூன்று நாட்களையும் செய்யலாம். சரிங்களா? வாரத்தில் ஒரு நாள் செஞ்சாலும் போதும். அப்படி இல்லைன்னா வாரத்தில் இந்த மூன்று நாட்கள் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மூன்று நாட்களுமே நீங்கள் இதை கண்டினியூ பண்ணலாம். ரொம்ப ஸ்பீடாக, அதாவது எனக்கு இமீடியட்டாக ஒரு ரிசல்ட் கிடைக்கணும், நான் இருக்கிற பிரச்சனைக்கு எனக்கு உடனே பதில் கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை நீங்கள் செய்யலாம். சரிங்களா? தாராளமாக செய்யலாம். இமீடியட் ரிசல்ட்டுங்கிறது காமிச்சு கொடுக்கும். ஸோ நீங்கள் என்ன செய்யணும்னா, உங்கள் வீட்டில் இருக்க ஒரு அகல் விளக்கு, சுவாமி கிட்ட இருக்க அகல் விளக்கு இருந்துச்சுனாலும் பரவாயில்ல, இல்லை காமாட்சி அம்மன் தீபத்தில் கூட இதை நீங்கள் செய்யலாம். அகல் விளக்கில் இந்த வசம்பை நல்லா கருக்கிக்கோங்க. சரிங்களா? இதை நல்லா நீங்கள் கருக்கினீங்கன்னா நல்லா புகை வரும். இந்த புகையை வந்துட்டு லைட்டாக நீங்கள் சுவாசிச்சுக்கோங்க. சரிங்களா? ரொம்ப ஸ்மெல் பண்ண வேண்டாம், லைட்டாக சுவாசிச்சுக்கோங்க. ஏன்னா இதை நீங்கள் சுவாசிக்கிறதன் மூலமாக இந்த பரிகாரம் செய்யும் போதே இந்த வசம்பில் வர அந்த புகையை நீங்கள் லைட்டாக சுவாசிக்கும் போது உங்கள் மனசில் நம்மளோட எண்ணங்கள் வந்து எப்போவுமே எப்படி இருக்கணும்னா மேல் நோக்கி இருக்கணும். சரிங்களா? கீழ் நோக்கி இருக்கக்கூடாது. அதாவது உதாரணத்துக்கு எப்படி சொல்லணும்னா, நமக்கெல்லாம் நல்லது நடந்துருமா, எங்கேங்க நடக்கவே மாட்டேங்குது, ஏதாவது ஒன்று வந்தால் இன்னொரு பிரச்சனை பின்னாடியே வந்துடுது, இந்த மாதிரியான ஒரு திங்கிங்கில் இருக்கிறவங்க நமக்கு இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனையிலேயே நீங்கள் இருப்பீங்க. அப்போ நம்ம எண்ணங்களை வந்து ஃபஸ்ட்டு சரி பண்ணணும். நம்ம எண்ணங்கள் எப்படி இருக்கணும்னா மேல் நோக்கி இருக்கணும். கண்டிப்பாக நம்ம மேலே வந்துடுவோம், நமக்கு நல்லது நடந்தே தீருங்கிற மாதிரி பாசிட்டிவோட திங்கிங் வந்து கண்டிப்பாக இருக்கணும். இதை நீங்கள் செய்யும் போது இந்த இந்த ஸ்மெல் வந்து நீங்கள் ஸ்மெல் பண்ணும்போது, அந்த புகையை வந்து நீங்கள் ஸ்மெல் பண்ணும்போது உங்களோட எண்ணங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு புத்துணர்ச்சி அடையும், கொஞ்சம் கிளியர் ஆகும் அது. சரிங்களா? மனசில் எவ்வளோ குழப்பங்கள் இருந்தாலும் அது ஃபஸ்ட்டு ரிமூவ் ஆகும். அதனால தான் அந்த புகையை வந்து லைட்டாக ஸ்மெல் பண்ணிக்கோங்க, ரொம்பலாம் ஸ்மெல் பண்ண வேண்டாம். உங்கள் வீடு ஃபுல்லாகவே வந்துட்டு அந்த புகை அப்படியே அப்ளை ஆகும். அந்த அளவுக்கு வந்து புகை வர அளவுக்கு கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க. அந்த புகை வீடு ஃபுல்லாக பரவுறதுங்கிறது நல்லது. இப்போ என்னாச்சு, நல்லா கருக்கிட்டீங்கல்ல, இப்போ இதை நீங்கள் கையில் எடுத்து நல்லா பார்த்தீங்கன்னா மை போல் உங்களுக்கு ஆகும். கீழே உரசி பார்த்தீங்கன்னா மை போல் வரும். இங்கே பாருங்கள், நல்ல ஒரு மை போல் நல்ல கரியாட்ட வரும். இதை நீங்கள் வேணும்னா கொஞ்சம் விளக்கு ஆயில், அந்த நல்லெண்ணெய் இருக்கும் இல்லைங்களா, விளக்கில் நீங்கள் கருக்கிறனால அந்த விளக்கோட எண்ணெயை கூட லைட்டாக கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த விளக்கோட ஆயில் மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு மை போல் ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்து இது கிடைக்கும். இந்த வசம்பு கருக்குன அந்த கருமை நிற அந்த மை வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா, இதை வச்சு தான் நம்ம அந்த முக்கியமான ஒரு அடையாளத்தை வரைஞ்சு நம்ம செய்ய போகிறோம். இது வந்து தாந்திரீக ரீதியாக ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சித்தர்கள் குறிப்பை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஒரு பிளேட்டில் இது நீங்கள் செய்யணும். ஒரு ஒரு சில்வர் பிளேட்டோ இல்லை பித்தளை பிளேட்டோ ஏதாவது ஒரு பிளேட் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க.
இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, நம்மளோட எண்ணங்கள் எப்போவுமே மேல் நோக்கி தான் இருக்கணும். கஷ்டத்தில் இருக்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம என்ன செய்வோம்னா, மேலேருந்து கீழே வரணும்னு நினைப்போமா, இல்லை கீழேருந்து மேலே போகணும்னு நினைப்போமா? ஸோ கீழேருந்து மேலே போகணும்னு தான் நினைப்போம். அப்படியே படிப்படியாக முன்னேறி மேலே போயிடணும்னு தான் நினைப்போம். மறுபடியும் கீழே வரணும்னு நினைக்க மாட்டோம். அப்போ இதை நீங்கள் செய்யும் போது என்ன பண்ணணும்னா, கீழேருந்து மேலே போகிற மாதிரி தான் நீங்கள் இதை செய்யணும். இப்போ உங்களுக்கு ஒரு மெத்தட் வந்து காமிக்கிறேன், அதை பாருங்கள். இந்த சிம்பிள் வந்து நம்ம வரைஞ்சிருக்கோம் இல்லையா, இதில் பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த சர்க்கிள் வந்து மேலே பாதி இருக்கும் பிறை மாதிரி, கீழே பாதி இருக்கும் பிறை மாதிரி. சரிங்களா? இப்போ நம்ம இதை வரையும் போது எதை வச்சு வரைய போகிறோம்னா, இந்த வசம்பு அந்த கறி இருக்கு இல்லைங்களா, வசம்பு மையாட்டம் நம்ம செஞ்சுருக்கோம் இல்லையா, அதை வச்சு தான் வரைய போகிறோம். சரிங்களா? சென்டரில் அந்த ஸ்பேஸ் இருக்க மாதிரியே, அதாவது பிறை மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் இருக்குதுல, சென்டரில் ஸ்பேஸ் இருக்குது, அந்த ஸ்பேஸ் இருக்கணும். அந்த ஸ்பேஸ்க்குள்ளே தான் நம்ம தீபம் வைக்க போகிறோம். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய பிளேட்டாக இருந்தாலும் பரவாயில்லை. இல்லைன்னா சுவாமி ரூம்லேயே உங்களுக்கு கீழே இடம் இருக்குன்னா நீங்கள் கீழே நல்லா தண்ணி தொட்டு தொடச்சிட்டு கீழே தரையில் கூட இதை நீங்கள் செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. சரிங்களா? இப்போது இந்த பிறை வடிவிலான இந்த இதை வந்துட்டு ஃபஸ்ட்டு கீழ் நோக்கி வளைச்சிக்கோங்க. கீழ் நோக்கி வளைச்சி வரைஞ்சிக்கோங்க. சரிங்களா? உங்களுக்கு பிக்சரில் பார்க்கும் போதே தெரியும், ஒரு ஹாஃப் பிறை போல் அந்த வளைச்சதை வந்துட்டு நம்ம கீழ் நோக்கி இப்படி வரைஞ்சிக்கணும். இப்போ நான் வந்துட்டு உங்களுக்கு ஒரு பேப்பரில் ஒரு க்ரீன் கலர் பென்னால் உங்களுக்கு உதாரணத்துக்கு தெரியணுன்றக்காக வேண்டி இப்படி செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் பேப்பர் பேனாலாம் அதை செய்யக்கூடாது. நீங்கள் வசம்பு மை வச்சு, நீங்கள் வசம்பு மைங்கிறது கடையில் போயெல்லாம் நீங்கள் வாங்கக்கூடாது. நம்ம வீட்டில் இருக்க வசம்பை வச்சு நம்ம கையால் கருக்கி நம்மளே இதை செய்யணும். இந்த கறியை வச்சு நம்ம செய்ய போகிறோம். சரிங்களா? இப்போ வந்து வரைஞ்சாச்சு. இப்போ ஒரு ஹாஃப் வரைஞ்சாச்சு. இன்னொரு ஹாஃப் வந்துட்டு மேல் நோக்கி நம்ம வரையணும். நான் சொன்ன மாதிரி கீழேருந்து மேலே போகணும். சரிங்களா? கீழ் நோக்கி நம்ம வளைச்சி வரைஞ்சாச்சு. இப்போ மேல் நோக்கி இன்னொரு பார்ட்டையும் வந்து நம்ம வரையணும். சரிங்களா? ஒரு ஹாஃப் பிறை போல் வந்துட்டு மேல் நோக்கி வரைஞ்சாச்சு. இப்போ ரெண்டுமே வரைஞ்சாச்சு. சென்டரில் அந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு நெய் தீபமோ அல்லது நீங்கள் சாதாரண நல்லெண்ணெய்யோ உங்களால் எந்த தீபம் வைக்க முடியுமோ ஒரே ஒரு தீபம் பைரவரை நினச்சி வைக்கணும். சரிங்களா? அதாவது உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணுமோ, ரொம்ப சீக்கிரம் எனக்கு இது ஒன்று நடந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை ஃபஸ்ட்டு நினச்சி வைங்க. ஏன்னா ஒன்று ஒன்றா இது செய்யும் போது உங்களுக்கு இன்னும் நல்ல ஒரு தெளிவான ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்த செய்யுங்க. இப்போ ஒரு தீபம் வந்து சென்டரில் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணணும். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு டைமிங்ஸ் வந்துட்டு ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே, ஆறு மணிக்கு மேலே நீங்கள் தீபம் வைக்கிற டைமு ஆறு மணிலேருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும், ராத்திரி பதினொன்றரை மணி வரைக்கும் நீங்கள் இந்த வழிபாடு வந்து செய்யலாம். சரிங்களா? இந்த தீபங்கிறது எவ்வளவு நேரம் இருக்கும்னா அதிகபட்சம் ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் கூட போதுங்க. அதே போல் இந்த விஷயத்தோட ரிசல்ட் எப்படின்னா அதிகபட்சம் மூணு நாளில் ஒரு விடை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால நம்பிக்கையோடு இதை செய்யுங்க.
வாரத்தில் மூணு நாட்கள் இந்த விஷயத்தை நம்ம செய்யலாம்னு சொல்லியிருக்கோம். அந்த மூன்று நாட்களும் நீங்கள் தொடர்ந்து கண்டினியூ பண்ணிட்டு வாங்க. ஒரு ஒரு விஷயத்துக்காக இதை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ வந்துட்டு நமக்கு இன்னும் இருக்கிற ஒரு ஒரு விஷயங்களாக கிராஜுவலாக கம்மியாகிறத வந்து நீங்களே பார்க்க முடியும். சரிங்களா? ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட். கீழே நீங்கள் தரையில் வரைஞ்சி நீங்கள் தீபம் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் அந்த டைமிங்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த நாள் நீங்கள் அன்றைக்கி ஃபுல்லாக கூட அதை அப்படியே விட்டுருங்க. அடுத்த நாள் ஒரு தண்ணி தொட்டு அதை அப்படியே தொடச்சி எடுத்துடலாம். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. இந்த தீபத்தை நீங்கள் மறுபடியும் ஒரு தடவை பயன்படுத்தும் போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வசம்பு ஒரு ஒரு வாட்டி நீங்கள் புதுசாலாம் மாற்ற வேண்டியதில்லை, ஒரே வசம்பு போதும். ஒரு ஒரு டைமுக்கும் நீங்கள் அதவே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தடு இது. வந்துட்டு எதிரிகள் தொல்லையிலேருந்து நமக்கு ரிலீஸ் பண்ணும், வாழ்க்கையில் இருக்க தடங்களை வந்து நமக்கு ரிலீஸ் பண்ணும். இந்த கைக்கு வர மாதிரி வந்து அப்படியே தட்டி போயிடும், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கூட சரி பண்ணும். ஸோ இனி வந்துட்டு நீங்கள் எனக்கு ஒன்றுமே நடக்கலை, எனக்கு ஒன்றுமே நடக்க மாட்டேங்குதேன்னு ஃபீல் பண்ணிவிட்டு நீங்கள் தலையில் கை வச்செல்லாம் அழுகவே வேண்டியதில்லை. எல்லாமே நம்ம தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி பைரவருக்கு இருக்குது. அவரை நினச்சி நம்ம இதை செய்யும் போது எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி பண்ணுவாங்க. ஒரு பத்து நிமிஷம் டைம் ஒதுக்கி நம்ம இதை செய்யறனால நமக்கு எவ்வளோ பல நன்மைகள் நடக்குதுங்கிறது நீங்களே யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக செய்யுங்க. சரிங்களா? I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி Raji. Thank you so much.